மணிப்பூர்ல கடந்த ஒரு வருஷமா நிலவிட்டு வர அசாதாரண சூழ்நிலையை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கடந்த வருஷம் மே மாசம் ஆரம்பிச்ச கலவரம் அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு பழங்குடியின சமூகத்தை இன்னொரு சமூகம் ஒடுக்குது. ஆனா அதை ரெண்டு சமூகங்களுக்கு இடையே நடக்கிற மோதல் அப்படின்னு சொல்லி மடைமாற்றம் செஞ்சுட்டு இருந்தாங்க. வேணும்னே கலவரம் பண்றவங்களுக்கும் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தாக்குதல் நடத்துறவங்களுக்கும் வித்தியாசம் தெரியாம நிறைய பேர் ரிப்போர்ட் பண்றதா பார்க்க முடிஞ்சது. இந்த நிலைமையில தான் பல்வேறு உயிரிழப்புகள், ஆயிரக்கணக்கானோர் வீடை இழந்துட்டு அகதிகள் மாரி முகாம்கள் அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. 200க்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் எரிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லப்போனா போலீஸ் ஸ்டேஷன் சூறையாடப்பட்டிருக்கு. ஆயுத கிடங்களே உள்ள புகுந்து போலீஸ்கள் கையாளுற துப்பாக்கிகளையும் ஆயுதங்களையும் திருடிட்டு போயிட்டு வன்முறை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நாட்டிலே பதற்றமான சூழல் நிலவிட்டு இருக்கும்போது அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாம கண்டுக்காம இருந்தாரு பிரதமர் மோடி அவர்கள். அதுக்கான தக்க எதிர்வினை தான் இந்த தேர்தலையும் கிடைச்சது. இந்த நிலைமையில எதிர்க்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற rahul gandhi அவர்கள் இன்னைக்கு மணிப்பூரை மூன்றாவது முறையா பார்வையிட சென்றிருக்கிறாரு. rahul gandhiயோட இந்த செயல்பாட்டுக்கு பலரும் தங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிட்டு வராங்க. பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு அவங்களுடைய வழிகளை கேட்கறதா உண்மையான தலைவரோட செயல்பாடா இருக்கும். ஆனா பிரதமர் மோடி அவர்கள் அப்படியும் பண்ணல. rahul gandhi புறப்படுற இன்னைக்கு கூட மணிப்பூர்ல இருக்கிற ஜிரிபாம் பகுதியில துப்பாக்கி சூடு நடந்திருக்குது. ஆக இன்ன வரைக்கும் பதற்றமான சூழல் நிலவிட்டு இருக்குது. அந்த பகுதியை பார்வையிடறதுக்காக தான் rahul gandhi அவர்கள் கிளம்பியிருக்காரு. ஆனா பிரதமர் மோடி எங்க கிளம்பியிருக்காரு தெரியுமா? ரஷ்யாவுக்கும் ஆஸ்திரியாவுக்கும் 3 நாள் அரசு பயணமா கிளம்பியிருக்கிறாரு. இதுதான் பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. ஒரு பக்கம் பார்க்கும்போது எதிர்க்கட்சி தலைவரான ராகுல் அவர்கள் மக்களோட மக்களா போய் களத்துல நின்றுட்டு இருக்காரு. ஆனா பொறுப்போடு செயல்பட வேண்டிய மோடி அவர்கள் ஹை கிளாஸ் விமானத்துல இப்ப ரஷ்யாவுக்கு பறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுல பிரதமர் மோடி அவர்கள் நான் வெளிநாட்டுக்கு போறதால ரெண்டு நாட்டு உறவுகளும் மிகவும் வலுவடையும் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஆனா அதை பார்த்துட்டு தான் நீங்க வெளிநாட்டு உறவை மேம்படுத்துறது இருக்கட்டும், முதல்ல உள்நாட்டுல ஒரு கலவரம் வெடிச்சிட்டு இருக்குது, அதை அமைதி கொண்டு வந்து அங்க இருக்கிற மக்களோட வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. மாநில அரசு அங்க கிரவுண்ட்ல இருந்துகிட்டு இப்படி கண்டுக்காம இருக்காங்கன்னா ஒன்றிய அரசு இங்க இருந்துகிட்டு எந்த வித நடவடிக்கை எடுக்காம குடியரசுத் தலைவர் உரையில மட்டும் வடகிழக்கு மாநிலங்களுக்கு நாங்க 4 மடங்கு அதிகமா செஞ்சிருக்கோம், 4 மடங்கு நிதியை ஒதுக்கி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்திருக்கோம் அப்படின்னு வாய்ஸ் அவுடால் மட்டும் பேசிட்டு இருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி சட்ட ஒழுங்குக்கும் ஒரு மாநிலத்தோட அமைதிக்கும் பொறுப்பா இருக்கிற பிரதமர் அவர்கள் மணிப்பூரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச கிடையாது. 18வது நாடாளுமன்றம் கூடிச்சு அதுல குடியரசுத் தலைவர் உரையில மணிப்பூர்ன்ற வார்த்தையை இடம்பெறல அப்படிங்கிறது எதிர்கட்சிகள் சார்பாகவும் manipur எம்பி சார்பாகவும் மிகப்பெரிய குற்றச்சாட்டா முன்வைக்கப்பட்டுச்சு. அது குறித்து நாம நாடாளுமன்றத்தில் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தினாங்க. பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது கூட manipur manipur சேவ் மணிப்பூர்னு சொல்லி அவையில முழக்கம் எழுப்பினாங்க. குறிப்பா manipur எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற congress உடைய முன்னாள் பேராசிரியர் பிமோ லகோய் உணர்ச்சிகரமான பேச்சை நாடாளுமன்றத்தில் முன் வச்சாரு. அந்த ஸ்பீச் படுபயங்கரமா வைரலாச்சு. மௌனம் தான் manipur போன்ற தென்கிழக்கு மாநிலத்துக்கிட்ட நீங்க காட்டுற மொழியா அப்படின்னு அக்கறை காட்டாத manipur மாநிலம் உங்களை பார்த்து கேக்குது. மணிப்பூர்ல 200க்கும் மேற்பட்டோர் கலவரத்தால் இறந்திருக்கிறாங்க. உள்நாட்டு போர் நடக்கிற சூழல் தான் அங்க இருக்கு. ஆனா கடந்த ஒரு வருடமா அது யாருக்குன்னுக்கும் தெரியவே இல்லை. உங்க நெஞ்சில கை வச்சு பார்த்து கலவரத்தால பாதிக்கப்பட்டு வீடு இல்லாதவங்களையும் தாய்மார்களையும் விதவைகளையும் பத்தி யோசிச்சு பாருங்க.
அதுக்கு பின்னாடி நீங்க தேசியவாதம் பத்தி எல்லாம் பேசலாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் உணர்ச்சிகரமா பேசியிருந்தாரு. ஆக manipur மக்கள் படுற வேதனையும் கஷ்டத்தையும் தான் நாடாளுமன்றத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற manipur எம்பி மக்கள் சார்பா நாடாளுமன்றத்தை தன்னுடைய உரையை முன் வச்சாரு. அதை தொடர்ந்துதான் ஒரு வருஷம் கழிச்சு modi அவர்கள் முதல் முறையா மணிப்பூரை பத்தி பேசியிருந்தாரு. மணிப்பூர்ல அமைதி திரும்பிட்டு இருக்குது, இதை அரசியலா மாத்தாம எதிர்கட்சிகள் அமைதி திரும்பத்துக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்லாம் பேசியிருந்தாரு. ஆக இப்படி தொடர்ந்து எதிர்கட்சிகள் வலியுறுத்தியும் எதிர்கட்சி எம்பிகள் பேசியுமே பிரதமர் modi அவர்கள் ஒரு வாட்டி பேசுனதோட நிறுத்திக்கிட்டாரு. மாறா எப்படி மணிப்பூர்ல அமைதியை கொண்டு வரலாம், இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்காம மனிதாபிமானமற்ற முறையில தான் பிஜேபி அரசு நடந்துட்டு இருந்தது. டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லி தான் பிஜேபி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அப்படி டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் மணிப்பூர்லயும் நடந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு வருஷமா நீடிச்சிட்டு இருக்கிற அந்த கலவரத்தையும் அசாதாரண போக்கையும் நிறுத்துறதுக்கான எந்த நடவடிக்கையும் ரெண்டாவது முறையா உள்துறை அமைச்சராக பதவியேற்றிருக்கிற அமித்ஷாவும் பிஜேபி அரசும் ஒண்ணுமே செய்ய கிடையாது. ஆக இப்படி பிஜேபி அரசு கிஞ்சித்தும் மணிப்பூரை கண்டுக்காத நிலையில தான் இப்போ rahul gandhiயோட வருகை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. manipur மக்கள் அவரை வரவேற்கிறதும் அவருடைய கையை பிடிச்சி தங்களுடைய கஷ்டத்தை சொல்றதுமா பல போட்டோக்களும் வீடியோக்களும் வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்குது. அதை ஷேர் பண்ணி தான் மக்கள் ராகுலை நம்புறாங்க, தங்களுடைய கஷ்டத்தை கேட்கக்கூடிய தலைவராக rahul gandhi இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. ஆனா இதையெல்லாம் கேட்க வேண்டிய பிரதமர் modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் இதை பத்தி எட்டி கூட பாக்குறது இல்ல. அவங்க மூன்றாவது முறையா ஆட்சிக்கு வந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அண்ணாமலை போன்றவர்கள்லாம் modi போன் பண்ணதுனால ரஷ்யா உக்ரைன் போற கூட நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்லாம் பேசியிருந்தாரு. அதை பார்த்துட்டு தான் ரெண்டு நாட்டுக்குள்ள நடக்கிற போரையே நிறுத்தி வைக்கிற அளவுக்கு modiக்கு பவர் இருக்குன்னா அவர் ஆட்சி செய்யற manipur மாநிலத்துல ஏன் அவரால் நிறுத்த முடியல அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சுட்டு வந்தாங்க. இப்பவும் அதே கேள்விதான் கேட்டுட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் எதிர்க்கட்சி தலைவரான rahul gandhi மக்கள் பக்கம் நிக்கிறாரு, modi எங்க நிக்கிறாரு, பிளைட்ல தானே பறந்துட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. manipur மட்டும் இல்லாம அசாம்ல வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு, அங்கேயும் போய் மக்களை பார்த்துட்டு வந்திருக்காரு. அங்க தேவையான உதவிகளை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசை வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனா அதையும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. முன்னாடி உத்தரப்பிரதேசத்துடைய அத்ராஸ்ல 120 பேர் இறந்து போனாங்க, அங்க போய் மக்களை சந்திச்சிருக்கிறாரு. ஆக மொத்தம் பார்க்கும்போது மக்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அங்க யார் மக்களோட மக்களா கூட நிக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையான தலைவர்கள். மாறா பிளைட் எடுத்துட்டு போறாங்களோ, தன்னுடைய அலுவலகத்திலேயே முடங்கி போறவங்களும், மன் கி பாத்ல ஒரு சைடு மட்டுமே பேசுறவங்களும் உண்மையான தலைவர்கள் கிடையாது அப்படின்னு சோசியல் மீடியால சொல்லிட்டு வராங்க. இன்னும் சில பேர் சிம்பிளா சொல்லணும்னா ராகுல் மணிப்பூருக்கு 3 வாட்டி வந்துட்டாருங்க, அவரு 3 வாட்டி ஸ்கோரே பண்ணிட்டாரு. பிரதமர் modi அவர்கள் ஒரு மக்கள் மத்தியில ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுனாச manipur வரலாம்ல, நானும் வந்துட்டேன்பா, என்னோட ஸ்கோர் 1பா அப்படின்னு சொல்றதுனாச வரலாம்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி இரு சமூகங்களுக்கு இடையே ஏற்பட்ட கலவரம் கிடையாது, ஒரு சமூகம் ஒரு சமூகத்தை தாக்கி இருக்கு. ஆனா அதை கட்டுப்படுத்த தெரியாத manipur அரசும் ஒன்றிய அரசும் அதை கைகட்டி வேடிக்கை பார்த்தாங்க. இன்னும் முக்கியமா மெய்ட்டி இன மக்களுக்கு தான் manipur முதலமைச்சர் பிரேன் சிங் ஆதரவா இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு அப்பிலிருந்தே இருக்கு. அவங்க எல்லாம் உள்ள புகுந்து ஆயுத கிடங்க கொள்ளையடிக்கிற அளவுக்கு அரசு அமைதியா இருந்திருக்கு. இன்னும் கொடூரமான சம்பவம் என்னன்னா, 2 பெண்கள் நிர்வாணமா இழுத்துட்டு போனாங்க இல்லையா, அவங்கள போலீஸ்காரர்கள் தான் கலவரக்காரர்கள்ட்டே ஒப்படைச்சாங்க.
கலவரக்காரர்கள் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போகும்போது போலீஸ்காரர்கள் அங்கேயே தான் இருந்தாங்க, அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்க்கும்போது காவல்துறையும் சரி அரசும் சரி யாருக்கு ஆதரவா நின்று இருக்கு, பாதிக்கப்பட்ட மக்களை கண்டுகொள்ளவே இல்லை அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமா இருக்கு. ஆக மணிப்பூர்ல இன்னும் கொதிப்பு அடங்கவே கிடையாது. அந்த கொதிப்பு அடங்கணும்னா ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகபட்ச அதிகாரத்தை செலுத்தி அங்க நிறுத்தினா மட்டும் தான் உண்டு. ஆனா இந்த கலவரத்திலும் பிஜேபி லாபம் தேடுறதுனால தான் இந்த கலவரத்தை அவங்க நிறுத்த பாக்குறது கிடையாது. இந்த கலவரம் தொடர்ந்துகிட்டே இருக்குன்னு அவங்க விரும்புறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா மணிப்பூர்ன்றது மனிதர்களே வாழ தகுதி இல்லாத மாநிலமா மாறக்கூடும். உள்நாட்டுக்குள்ளேயே ஒரு பதற்றமான சூழ்நிலையை வச்சுக்கிட்டு மக்களை ஒரு பதற்றமான நிலையில வச்சுக்கிட்டு வெளிநாட்டுல போயிட்டு அமைதிக்கான பேச்சுவார்த்தை நடத்துறது, இரு நாட்டு உறவுகளை மேம்படுத்துறதெல்லாம் வேலைக்கே ஆகாது அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. ஆக ராகுலோட manipur வருகையும் பிரதமர் மோடியோட வெளிநாட்டு பயணமும் நமக்கு உணர்த்துறது என்னன்னா மக்களோட துயரங்கள் மத்தியில யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். manipur கலவரம் ஃபர்ஸ்ட் வெடிக்கும் போது modi அரசு அமைதி காத்ததை பார்த்து ரோம் நகரமே பத்தி எரியும் போது பிடல் வாசித்த மன்னர் கதையை எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பிடல் வாசிக்கிற நீரோ மன்னரா தான் modi அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்க ரோம் நகரம் பத்தி எரியல, manipur நகரம் பத்தி எரியுது. manipur நகரத்துல வாழ்ந்துட்டு இருக்கிற மக்களோட மனசு பத்தி எரியுது. சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, குழந்தை குட்டிகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பல பேர் விதவையா இருக்கிறாங்க. இதையெல்லாம் கண்டுகொள்ளாத modi அவர்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா இல்லையா அப்படிங்கறதான் வெகுஜன மக்கள் எழுப்புற கேள்வியா இருக்குது. மணிப்பூர்ல அமைதி திருமணம் அப்படிங்கறதா எல்லாரோட ஆசையா இருக்குது. அதை இனிமேலாவது நிலைநிறுத்துவாங்களா அப்படிங்கறதெல்லாம் மில்லியன் டாலர் கொஸ்டினா தான் இருக்குது.